Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த குழம்புல நம்ம நிறைய பருப்பு சேர்த்து பண்ணுறதால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு துவரம்பருப்பு, அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். கூடவே மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க வரமிளகாய் நல்லா காரமாக இருக்குங்க, அதனால நான் மூணு எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா அஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த மாதிரி வரமிளகாவையும் ஊற வச்சுட்டோம்னா நம்ம அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே பத்து பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு இன்ச் அளவு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் தேவையான அளவு உப்பு. நான் வந்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிடக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைச்சிடக்கூடாது. அங்கங்கே பருப்பு ஒன்றும் பாதியாக இருக்க மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா பருப்பு உருண்டை இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இந்த அரிசி மாவு உறிஞ்சிரும். அப்போ நமக்கு உருண்டை உடையாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவை ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. அதிகமாக சேர்த்திங்கன்னா உருண்டை வந்து ஹார்ட் ஆகிடும். அதனால் ஒன்று இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போதும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டையை நம்ம குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் அது குழம்பெல்லாம் உள்ளே இழுத்துட்டு டபுள் மடங்காகி நமக்கு கிடைக்கும். அதனால் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. எப்போவுமே நான் உருண்டை குழம்பு செய்யும் போது கொஞ்சம் மாவு எடுத்து வடை செய்வேன். அதனால் முக்கால்வாசி மாவில் உருண்டை பிடிச்சிட்டு மீதி இருக்க கால்வாசி மாவை வடை செய்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு வடை செய்ய விருப்பம் இல்லைன்னா எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிட்டு குழம்புலையே சேர்த்துடலாம். இப்போ நம்ம உருண்டைகளை எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உருண்டைகளை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துருங்க. இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு இந்த மாதிரி உருண்டைகளை எண்ணெயில் பொரித்து அதுக்கப்புறமா குழம்புல சேர்த்திங்கன்னா உருண்டை உடையாமல் இருக்கும், டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லைன்னா இட்லி தட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆவியில் வேக வச்சுட்டு கூட குழம்புல சேர்க்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். உருண்டைகளை சேர்த்த உடனேயே கலந்து விடக்கூடாது. ஒரு சைடு வெந்து கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆக விட்டுறாதீங்க. லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்ததும் வெளியில் எடுத்துருங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா உருண்டைகளையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குழம்புக்கு ஒரு தேங்காய் மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் துருவல், எட்டுலேருந்து பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். நல்லா பொரிஞ்சதும் இருபது போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் முழுமையாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம்.
இப்போ தக்காளி முழுமையாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பருப்பு உருண்டையில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்போட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பத்து நிமிஷம் அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே ரெடி ஆயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரிச்ச உருண்டைகளை இதில் சேர்த்துருங்க. எப்போவுமே பருப்பு உருண்டை குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம உருண்டைகளெல்லாம் சேர்த்த அப்புறம் அது இன்னுமே திக்காகும், அதனால தான். லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்புல நல்லா ஊறி வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம paruppu urundai kuzhambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு எவ்வளோ திக்காயிடுச்சு. சூடான சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட சுவை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த குழம்புக்கு நீங்கள் சைடிஷ் பண்ண தேவையில்லை, உருண்டைகளை தொட்டுட்டே சாப்பிட்றலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட paruppu urundai kuzhambu செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.